ஓகே ஓகே ரெடி ஸ்டார்ட் பண்ணிடலாம் நீங்க கொஞ்சம் சைலண்டா இருந்தீங்கன்னா ஸ்டார்ட் பண்ணிடலாம் ஓகே ஆல் ரைட் ஓகே ஓகே டன் ஓகே டன் ஸோ வந்து ரெண்டு பேரும் த ஸ்டார்ஸ் ஆஃப் இனிமேல் இங்கே இருக்காங்க துக்கா மாற்றிக்கிட்டீங்கன்ற மாதிரி இருக்கு எங்ககிட்ட ஆக்சுவல் நிறைய கேள்விகள் எல்லாருமே வந்து ப்ரிப்பேர்டாக வந்திருக்காங்க அண்ட் நானும் சில கேள்விகள்லாம் கேட்பேன்னா ஓகே அப்பயே சொல்லிட்டேன் அண்டு எல்லாமே எக்ஸ்க்ளூசிவாக இந்த சாங்கை பற்றி மட்டும் இருக்கட்டும் ஓகே ஓகே ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் இனிமேல் எப்படி வந்து உருவாச்சு எப்படி இந்த தாட் வந்தது இந்த தாட் ப்ராசஸ் ஐடியா எப்படி வந்துச்சு ஸ்ருதியாசன் நீங்கள் சொல்லுங்கள் எல்லாருக்கும் வணக்கம் இனிமேல் ஒரிஜினலி நான் ஒரு இங்கிலீஷ் பாட்டாக எழுதியிருந்தேன் ஓகே அண்ட் அப்போவே எனக்கு தோணுச்சு தட் ஐ ரைட் அபவுட் ரிலேஷன்ஷிப்ஸ் ஓகே ஒரு ஒரு ரிலேஷன்ஷிப் எப்படி மூவ் ரிலேஷன் அப் அண்ட் டவுன் இன் பிட்வீன் எல்லாமே பட் அப்போ அந்த பாட்டு இங்கிலீஷ்ல இருந்தது போக போக ஐ ஃபெல்ட் தமிழ் வரணும் ஸோ அந்த வேர்டு இனிமேல் அது வந்து இயல்பா வந்தது அதுக்கப்புறம் அப்பா கேமன் அண்ட் ரோட் ஆல் ஆஃப் த லிரிக்ஸ் அதுக்கப்புறம் அப்பா கேமன் அண்ட் ரோட் ஆல் ஆஃப் த லிரிக்ஸ் தமிழில் அண்ட் வாஸ் பார்ன் எஸ் ஸோ இப்படி ஒரு காம்போ செட் ஆகிறதுன்றது பெரிய விஷயம் யாருக்கும் கிடைக்காது இப்படி ஒரு லவ்லியான ஒரு காம்பினேஷன் லிரிக்ஸ் வந்து கமல் சார் எழுதியிருக்காரு நீங்கள் கம்போஸ் பண்ணியிருக்கீங்க லோகேஷ் அவர்கள் நடிச்சிருக்காரு

ஹே லோக்கி வாட் அ சப்பாய் அப்படின்ற வரி இது ஒரு சர்ப்ரைஸா தான் இருக்குது இண்டஸ்ட்ரிக்கே ஏன்னா இவர் நடிக்க வருவாரா அப்படின்றதே யாருக்கும் தெரியல சீரியஸாக சூப்பராக நடிக்கிறீங்க அண்ட் அவங்களுடைய பேரிங்கே ரொம்ப அழகாக இருக்குது சீரியஸ்லி டு டெல் தட் ஸோ ஹவு டிட் திஸ் ஹேப்பன் சொல்லுங்கள்

பேசிக்காகவே தெரியும் கமல் சார் எவ்வளோ பிடிக்கும்னு ஐ மீன் நான் எவ்வளோ கிட்டத்தட்ட நான் ஒரு ஒம்பது வருஷமாக இண்டஸ்ட்ரியில் அவரை பற்றி அதிகமாக பேசியிருப்பேன்னு நினைக்கிறேன் அவரோட வாய்ஸ் வந்து நான் ஏதோ ஒரு இடத்துல வர விஷுவல் பின்னாடி வரப்போகுது அப்படின்னா எனக்கு வந்து அது ஒரு சொல்லிக்கிற அளவுக்கு என்னோடய ஃபில்மோகிராஃபியில் ஏதோ ஒன்று நல்ல விஷயமா பட்டுச்சு அண்ட் இதெல்லாம் தான் ஃபேக்டர்ஸ் சரின்னு சொன்னதுக்கு பட் ஆனால் நான் அப்போ உங்ககிட்ட சொல்லியிருந்தான் இருந்தேன் முதல் நாள் சாயங்காலமே நீங்க உங்க முடிவை மாத்திருக்கான சான்சஸ் நிறைய இருக்கு பட் ஆனா எனக்கு பிரச்சனை இல்ல நான் எடுத்துட்டு போயிடுவேன் நீங்க எதுக்கு ஒரு பேக்கப் ரெடி பண்ணி வச்சுக்கீங்கன்னு சொல்லிட்டு தான் போனேன் பட் அவங்க அவங்க டீம் எல்லாம் ரொம்ப ஃப்ரெண்ட்லியா இருந்தாங்க எல்லாமே சோ அதனால பெரிய சேலஞ்சர் தெரியல அண்ட் அந்த வேலைக்கு இந்த வேலை ரொம்ப ஈஸியா ஈஸியா இருக்கா சமையா இருக்கே அப்ப நீங்க நிறைய பண்ணணும் இல்ல இல்ல அப்படியே சரி என்ன இவங்க எல்லாம் என்ன வெச்சிருக்காங்க அவங்களோட ஃபீட்பேக் என்ன நம்ம கேட்டு தெரிஞ்சிக்கலாம் சோ क्वेश्चन அண்ட் ஆன்சர் ஓபன் ஃபார் யூ ஆல் நீங்க கேக்கலாம் மைக் குடுங்க ஸ்டார்டிங்கே வந்து ஒரு ரெண்டு பேரும் ஜோடி நல்லா இருந்தது சோ இப்போ தொடக்கம் நல்லா இருக்கு எப்போ உங்களுக்கு கல்யாணம் மை சார் தெரியல சார் தெரியல சத்தியமா தெரியல நெக்ஸ்ட் எனிதிங் அபௌட் தி மியூசிக் வீடியோ யா அபௌட் தி சாங் யா சாங் பத்தி கேட்கலாம் சுருதி சுருதி சாங் நல்லா இருந்துது ரொம்ப நல்லா இருந்துது थैंक यू सर நீங்க வந்து அவங்க அப்பா வச்சு அவர் டேக் பண்ணாலும் நடிப்புல நீங்க தான் சீனியர் இனிமேல் அவர் ஹீரோவா நடிப்பாரா அப்புறம் குறிப்பா ரொமான்ஸ் சீன்ல எல்லாம் எவ்வளவு டேக் வாங்குனார் ஐ திங்க் அது அவரோட இஷ்டம் இஃப் ஹி வான்ட்ஸ் டு ஆக்ட் अगेन ஆர் நாட் பட் ஐ ஃபீல் தட் on screen uh, Lokesh has a real presence and Kooptaalum Kooptuvaanga nanaikiren மைக் மைக்ல சொல்லுங்க ரொமான்ஸ் எப்படி நடிச்சாரு கூச்சம் பண்ண ரொம்ப ஒரு எல்லாத்துலயும் ஒரு 15 20 எப்படியான வெச்சுங்க அந்த பாட்டு இல்ல இல்ல அப்படி இல்ல ஹி வாஸ் ரியலி கம்ஃபர்ட்டபிள் இன் ஆல் எமோஷன்ஸ் रिक्वायर्ड फॉर द म्यूजिक சொல்லலாம் இல்லை அவர் வந்து லோகேனா ஹாய்ணா ஹாய் ஸ்ர்த்தி சூப்பரான ஒரு வீடியோ ப்ரெசென்ட் ஃபார் கங்க்ரட் ஃபார்ட் டீம் அண்ட் லோகினா உங்ககிட்ட ஒரு கொஷின் லைக் இன்னிங்ஸ் மட்டும் ஒரு ட்ரையல் மாதிரி எடுத்துக்கலாமா இந்த ஒரு பாட்டு ஒரு ஆக்டிங் இன்னிங்ஸ் முன்னாடி ஒரு ட்ரையல் மாதிரி எடுத்துக்கலாமா இல்லை பட்ண்ணா உண்மையிலேயே ரொம்ப ஹானஸ்ட்டாக சொல்லுவோண்ணா இப்போ எனக்கு பயங்கரமா நான் போய் நடிச்ச அப்படின்னு முடிவு பண்ணுதுன்னு வச்சுக்கலேன் எனக்கு ரொம்ப பிடிச்ச உடம்பாதவன் நான் அது மாதிரி எனக்கே ஒன்று நான் எழுதி என்னையே நல்லா டேரெக்ட் பண்ணிப்பேன் இல்லை என்னோட அசோசியேட் யாராக கொடுத்துருப்பேன் இது வந்து என்னன்னா இது பெரிய நடிப்பாகவே நான் பார்க்கல இது வந்து இவங்க மேல மேலே வச்சிருந்த கான்ஃபிடன்ஸ் அண்ட் ஆர்கேஎஃப்ஐ பொ பொறுத்த அளவுக்கு என்னோடய அது ஹோம் மாதிரி நான் அவங்கக்கிட்டேருந்து என்ன வந்தாலும் எனக்கு நோ சொல்ல முடியாது இதெல்லாம் தான் ஏன்னா கமல் சார் வந்து பார்த்தா இப்போ உதாரணத்துக்கு லியோ ஷூட்டில் நான் போய் அவர்கிட்ட சார் எனக்கு நீங்கள் இந்த மாதிரி வந்து லாஸ்ட்டில் ஒரு டைலாக் பேசி கொடுக்கணும்னு சொல்லும்போது ஒரு டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸ் கூட எடுத்துக்கல அவராக வந்து அஞ்சு லாங்குவேஜ் எனக்கு பேசி கொடுத்துட்டு போனார் ஸோ அந்த மாதிரி அவங்க சைட்லேருந்து எனக்கு ஒன்று வரும்போது எனக்கு அங்கே நோ சொல்கிறதுங்கிறது லிட்டரலி வரல அதுக்காக மட்டும்தான் இது அண்ட் ரெண்டாவது இப்ப என்ன கேட்டா எனக்கு கொஞ்சம் கான்ஃபிடன்ஸ் வந்திருக்குன்னு சொல்லலாம் அந்த கேமரா முன்னாடி ஒரு சின்ன ஃபியர் போனது காரணம் அது காரணம் இவங்க இவங்க டீம் அவ்வளவுதான் மத்தபடி இது கண்டியூ பண்ணும் நடிக்கணும் அப்படின்லாம் இல்லை முதல்ல எனக்கு இருக்கிற கமிட்மெண்ட் ஒரு மூணு படம் இருக்கு அதுக்கெல்லாம் அட்வான்ஸ் வாங்கியிருக்கேன் அது ரொம்ப பிடிக்கலன்னா பிரச்சனை ஆகிடும் சூப்பர் நான் பட் ஃபேன்ஸோட விஷயம் ஒன்று அது வந்து நிமிட நினச்சா நல்லா இருக்குன்றதுதான் ஹாஸ்டல் என்னன்னாச்சு வெயில் பிரதர் முடியல

ஆனா போக போக இண்டிபெண்ட் மியூசிக் நான் ஒரு ஃபேனா இருக்கேன் வெதர் இட்ஸ் இங்கிலீஷ் தமிழ் ஹிந்தி அண்ட் ஐ ஃபீல் தட் இந்த ரெண்டு இண்டிபெண்ட் மியூசிக் அண்ட் ஃபில்ம் மியூசிக் ரெண்டு சேர்ந்து இஃப் தே க்ரோ பிகாஸ் ஃபில்ம் மியூசிக் இஸ் த பிக் மான்ஸ்டர்ஸ் சோ பிக் இட்ஸ் சோ பவர்ஃபுல் ஸோ அதில் இண்டிபெண்ட் மியூசிக்கும் லைட்டாக அட்லீஸ்ட் டுவெண்ட்டி பெர்சென்ட் தேர்ட்டி பர்சன்ட் அட் டைம் இட் நீட்ஸ் டு கோ ஃபார்வர்ட் அண்ட் இது வந்து அந்த மாதிரி ஒரு எஃபர்ட்

உங்களுடைய இந்த முதல் இந்த நிகழ்ச்சிக்கு இந்த படத்துக்கு அவரை எப்படி எந்த சூழலில் முடியவு பண்ணீங்க ஆக்சுவலி ரொம்ப நாள் முன்னாடி ஐ திங்க் விக்ரம் சட்லியும் எதுவும் நான் மீட் பண்ணும்போது ஐ ஃபெல் தட் இவர் கேமரா முன்னாடி ஹீல் பி ஹீ லுக் குட் அவ்வளோ தான் ஸோ அந்த அந்த தாட் ப்ராசஸ்லேருந்து தான் டைரக்ட் சார் அதாவது உங்களுடைய முதல் தோற்றம் வழி வந்ததும் உங்களுக்கு எப்படி இருந்தது நான் உள்ளேயே இல்லைண்ண சோஷியல் மீடியாவில இல்லை முன்னாடி இருந்தே உள்ள இல்லை அதனால நான் எனக்கு கொஞ்சம் நர்வஸாக தான் இருந்தது ஏன்னா இது மாநகரம் ரிலீஸ் ஆகும்போது இருக்கும்போது அப்போது எனக்கு அந்த பயம் இல்லை ஏன்னா அது என் வேலை எனக்கு தெரிஞ்ச வேலை அதில் கான்ஃபிடன்ஸ் ஜாஸ்தியாக இருந்தது அண்ட் சரி இது மக்களுக்கு பிடிக்கும் பிடிக்காது இது வந்து இவங்க என் மேலே வச்சிருந்த நம்பிக்கை தானே ஸோ அதனால் இது எப்படி மக்கள் ரிசர்வ் பண்ணிப்பாங்க இல்லைங்கிறது மட்டும்தான் தெரிஞ்சுக்கணும் பட் ஆனால் ஏடிசிட்ட கேட்டேன் அஸ்டன்சிட்ட எப்படி போயிட்டுருக்குன்னு சில மீம்ஸ் எல்லாம் காமிச்சாங்க அதெல்லாம் எதிர்பார்த்தது தானே சரி ஓகே ஏண்ணா ஹலோ ஸ்ருதி ஹலோ லோகேஷ் கனகராஜ் ஆக்சுவலி இந்த வீடியோ ரொம்ப நல்லா இருந்துச்சு தேங்க் யூ மேம் வி எக்ஸ்பெக்டட் திஸ் மியூசிக் வீடியோஸ் அண்ட் ஆல்பம்ஸ் ரொம்ப முன்னாடியே நாங்க வந்து எக்ஸ்பெக்ட் பண்ணிருந்தோம் சாரி டு டிசாப்போயிண்ட் பட் ஐ அம் ஹியர் நவ ஆக்சுவலி ஏ இவ்ளோ டியிலே ரொம்ப முன்னாடியே நீங்க ஸ்டார்ட் பண்ணிருக்க வேண்டியது எஸ் அப்சல்யூட்லி பட் என்னோட ஃபோக்கஸ் ஃபுல்லா as an actress in films இருந்தது நவ ஐ அம் வெரி லக்கி தட் இது என்னால பேலன்ஸ் பண்ண முடியுது அப்போ பேலன்ஸ் பண்றது ரொம்ப கஷ்டமா இருந்தது நவ ஐ ஃபவுண்ட் a way to balance it மிஸ்டர் லோகேஷ் ஆக்சுவலி இதுக்கு முன்னாடி எத்தனை பேர் ஆக்ட் பண்ண கூப்பிட்டுருப்பாங்க ஓய் இனிமேல் ஒன்று மூணு நாள் ஷூட்டர் முடிஞ்சிடும் ரெண்டாவது கமல் சார் மூணாவது ஸ்ருதி அந்த டீம் அவ்வளோ இது உள்ள வரக்கு முன்னாடி ஒரு ரெண்டு நாள் எல்லோரும் ஒன்றா எங்கேயாவது இவங்க போகும்போது அவங்க கூட போய் இருந்துட்டான் வந்த என்டையர் டீம் கூட ஸோ அந்த கம்ஃபர்ட் இருந்தது அண்ட் அதனால தான் மற்றபடி நோ சொன்னதுக்கான காரணம் இதுதான் அவங்களுக்கு தெரியவில்லை இப்போ இவர் கேட்குறாரு பாருங்கள் ரஜினி சார் படம் நின்றுச்சாரு அந்த மாதிரி நிறைய ஒரு நாலஞ்சு மாதம் ப்ரீ ப்ரொடக்ஷன்க்கே டைம் ஆகிடும் அடுத்து அந்த ஷூட்டை ஒரு வருஷம் ஒன்றரை வருஷம் அந்த ப்ராஜெக்ட்டில் போயிடும் இப்போ ரஜினி சார் ஆரம்பித்தா நெக்ஸ்ட்டு நான் முடிச்சுட்டு இமீடியட்டாக ஒரே மாதத்தில் கைதி டூக்கு போகணும் இதெல்லாம் என்னோட முன்னாடி இருந்த கமிட்மெண்ட் ஸோ என் ப்ரொடக்ஷன் ஹவுஸ்லேருந்து அவங்க எல்லாருகிட்டையுமே இந்த டேட் இந்த டைம்னு சொல்லி வச்சிருக்கிறதால எனக்கு இந்த டைம் வந்து சரியான டைமாக இருக்காதுன்னு நினைக்கிறேன் இந்த மாதிரி ஏதோ ஒரு எக்ஸ்பிரிமெண்ட்டாக பண்ணணும்னு நினச்சாலும் ஸோ அதனால் அது போகிற போக்கில் பார்த்துக்கலாம் முதல்ல டேரெக்ஷன் படம் அதான் அஸ்துதி இனோ ஒன் செகண்ட் ஒன் செகண்ட் கேபி எதாவது இருக்கா ஏனா நீங்க தனியா உம்போட்க்குள்ள ஒரு வீடியோ பார்த்துட்டு போட்டக முன்னாடி சோ ரெண்டு பேரும் क्वेश्चंस மாறி மாறி கேக்கிட்டு இருந்தேன் நான் ஒரு ஐடியா எடுத்துட்டேன் அதுல ஏதாவது நீங்க உங்க அப்பா கிட்ட ஃபர்ஸ்ட் நான் ஏதாவது கேக்குறேன் செக் பண்ணி கேளு Marsden அப்படினாலும் என்ன செஞ்சீங்களா இல்ல நானேச்சாலும் அடுத்த வாரம் கேக்குறேன் சோ इट्स ஃபைன் அஸ்துதி अदर वन क्वेश्चन एक्चुअली வாட் யூ வாண்ட் டு கன்வே फ्रॉम திஸ் இமெயில் பை திஸ் இமெயில் just ஒரு ஹோல் ரிலேஷன்ஷிப் 4 मिनिटஸ்ல காமிக்க ஒரு ட்ரை and um, i want people to see it and அவங்க own ரிலேஷன்ஷிப்புக்கு கனெக்ட் பண்ணி இல்ல எனக்கு இப்படி ஒரு மோமெண்ட் வேணும் just an emotional journey through a story of love that's லோகேஷ் சார் நீங்க ஹீரோவா நடிச்சது பத்தி நீங்க டைரக்ட் பண்ண ஹீரோ ரஜினி சார் கமல் சார் விஜய் கார்த்தி என்ன சொன்னாங்க என்ன கமெண்ட் அடிச்சாங்க இப்போதா நான் ரிலீஸ் ஆகறேன்னா என்ன யாரு சைடுமே போகல எல்லாருக்குமே தான் கேட்பேன் நான் 나 டைரக்டர் இல்ல انا தேவன் இல்ல பட் as a story as a character am the character smoked so we put it இல்ல அவங்க எழுதி வச்சு அந்த டிஸ்கிரிப்ஷன்ல பாக்கும்போது இருந்தது இந்த கேரக்டர் இது பண்ண காட்டனது komplett opposite to both of themங்கற மாதிரி தான் சொன்னாங்க so அதனால பண்ண வேண்டியது சார் இப்ப அவங்களோட அவர்தான் actually கைப்புக்குல இந்தவரங்க ही directed it இவங்களோட ஐடியாஸ் இவங்க தான் கான்செப்ட் பண்ணியிருந்தது இவர் தான் டெரெக்ட் பண்ணார் அண்ட் ஏன் இல்லை நாட் நான் முன்னாடி அவங்ககிட்ட சொல்லியிருக்கேன் வேற ஒன்றிலேயே பண்ண வேண்டியதாக இருந்தது அது நடக்கலை ப்ராப்ளம் இன் ஃபியூச்சர் சார் சரிங்க சார் முன்னணி ஹீரோஸ் கூட மேம் வந்து ஹீரோயினாக நடிச்சிருக்காங்க உங்களோட காம்பினேஷன் பற்றி கமல் சார் என்ன சார் சொன்னார்

ஸோ நடிகராக இப்போ பார்க்கும்போது என்ன ரியாக்ட் பண்ணுவாங்க எதனா சொல்லுவாங்களா இல்லை நான் பொதுவாகவே ஸ்டார்டிங்லேருந்தே அந்த பர்சனல் கொஸ்டின்ஸை மட்டும் அவாய்ட் பண்ணிட்டு வரேன்ல அதனால் அது மட்டும் மட்டும் எதுவுமே நான் பேச விரும்பல ஏன்னா நான் அது ஒரு சினிமாக்குள்ளே வந்ததுலேருந்தே அதை நான் வேணான்னு சொல்லி முடிவு பண்ணி வச்சிருக்கேன் இது வந்து எனக்கும் உங்களுக்குமான நேரடி தொடர்பாகவே இருந்துட்டும் ஏன்னா நீங்கள் என்ன விமர்சனம் பண்ணதாகட்டும் என்ன பாராட்டுறதாகட்டும் அது மட்டுமே போதும்னு நினைக்கிறேன் என் வீடு அங்கே என்ன நடக்குதுங்கிறது நான் தெரிவிக்க வேணாங்கறது ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்கேன் அதனால் மட்டும் இந்த கேள்வி அவாய்ட் பண்ணுறேன் சாரி இல்லை எனக்கு இது நான் கற்றுக்கிறதுக்கு வந்து எப்பவுமே ரெடியாக இருக்கிற ஆள் தான் நான் என்னோட ஏடிஎஸ் டிபார்ட்மெண்ட்லாம் கேட்டால் தெரியும் ஏன்னா மோஸ்ட்லி இப்போது கடைசி ஏடி அவன்கிட்ட வந்து சேர்ந்திருந்தால் கூட ரொம்ப நியாயமாக அவனோட சஜஷன் என்னென்னு கேட்டுப்பேன் ஏன்னா நம்ம காலேஜ் முடிச்சு ரொம்ப வருஷம் ஆச்சு அவன் இப்போ தான் ஃப்ரெஷ்ஷாக முடிச்சு வந்திருப்பான் ஸோ எதெல்லாம் விட்டுமோ அந்த மாதிரி தெரிஞ்சுக்கிறக்கான அதே மாதிரி தான் எனக்கு இந்த ஸ்கோப் வந்து எனக்கு இந்த மியூசிக் இண்டஸ்ட்ரியில் என்ன நடக்குதுன்னு தெரியாது அண்ட் என்னோடய ஸ்டைல் ஆஃப் மியூசிக் என்னன்னு உங்களுக்கு தெரியும் நான் இது வரைக்கும் இந்த ரெட்ரோ சாங்ஸ் ஆட்டும் இது எல்லாமே இப்படி ஒரு ஃபீல்டு இருக்குது இந்த இண்டஸ்ட்ரி இவ்வளோ பின்னாடி இருக்குங்கிறதெல்லாம் எனக்கு தெரியவே தெரியாது அண்ட் சுத்தி வந்து இந்த சாங் சொல்லி முடிச்சதுக்கப்புறம் இன்ஃபேக்ட் நான் இவங்க கிட்ட அந்த பிளேலிஸ்டெலாம் வாங்கியிருந்தேன் ஏன்னா திருப்பி திருப்பி ஒரே பாட்டே ரொம்ப வருஷமாக கேட்டுருக்கேன் ஒரு நாற்பத்தொம்பது பாட்டு அனுப்பியிருந்தாங்க அதுக்கப்புறமா தான் இப்படி எப்படி இருந்தது அந்த அவங்க எல்லாம் சொன்னாங்க இந்த மாதிரி மெட்டல் ப்ளூஸ் அது எனக்கு அதில் என்னென்னு கூட தெரியாது ஸோ தெரிஞ்சுக்கிட்டதுனால ப்ராப்ளி நானும் எங்காவது நாளைக்கு அணிக்கிட்டு பேசும்போது யூஸ் பண்ணிக்கிறதுக்கு

ஆக்டரா மட்டும் இருந்தீங்களா இல்லை மீறி டேரக்டர் வெளியே வந்து சில ஐடியாஸ் கொடுத்தீங்கன்னா இந்த இடம் க்ரிஞ்சாக இருக்கு பண்ணலாம் மாத்தலாம் இல்ல அது நான் அப்படி பண்ண வேணாம் எடுத்தது ஏன்னா அவங்க டீம் அவங்க பேசி அவங்க விஷுவலேஸ் பண்ணது நான் உள்ள போய் பண்றதுக்கு ஒன்றும் இல்ல நம்ம என்ன வேலை கொடுத்தாங்களோ அதை பண்ணிட்டு வந்துடா போதும்னு அண்ட் அண்ட் லோகேஷ் ஐடியா புல் சாங் முடிஞ்ச நினைக்கிறீங்களா வெரி தேங்க்ஃபுல் பிகாஸ் ஆல்ரெடி லோகேஷ் கவ்லோ பெரிய fan base as a dெக்டர் பர்சனலிட்டி அதனாலதான் இப்போ விடியோ பாக்கம் போது பிரவுடன் ஹாப்பியான very தங்குதான் அக்சப்ட் சூப்பர் தேங்க் யூ தங்கியு ஆச் அண்ட் ஒரே தெரிஞ்சுக்கணும் வர டெலிலிஸ் நியூ சொல்லிலுமே லவ் டெலிவரிங்களா ஆமா சில டைம் அந்த அவுட் ஆகலனா எல்லாருக்கும் நன்றி